அவைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே, இன்றைய தினம் இந்த நீதித்துறையிலே சட்டங்களை திருத்துகின்ற விவாதம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கௌரவ நீதியமைச்சர் அவர்களும் இங்கே இருக்கின்றார். இந்த வேளையிலே நான் அவரிடம் மிகவும் வினயமாக ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். நீண்ட காலமாக இந்த சிறைகளிலே பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்ற இளைஞர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது பதினோரு பேர் கிட்டத்தட்ட இருபத்தொ பதினைந்து தொடக்கம் இருபத்தொன்பது வருடங்கள் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிலே சண்முலிங்கம், சூரியகுமார், ஆனந்த சுதாகரன், தங்க தங்கவேல் நிமலன், உமர் கத்தாப், இராமச்சந்திரன் மற்றும் கெலன் வெலண்டினோ ஆகியோர் தண்டனை கைதிகளாக இருக்கின்றார்கள். இதிலே சிவகுமார் மற்றும் பார்த்திபன் ஆகிய இருவரும் இருபத்தொன்பது வருடங்களாக சிறையிலே இருக்கின்றார்கள். அதே போன்று விளக்கமறியல் கைதிகளாக நடேசன் குகதாசன், தம்பியையா பிரகாஷ், செல்வராசா கிருபாகரன் ஆகியோர் பதினைந்து வருடங்களாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு அவர்கள் இன்றைய தினமும் நாங்கள் அவர்களை சந்தித்திருந்தோம். அவர்களுடைய எதிர்பார்ப்பு தங்களை பொது மன்னிப்பில் விடுதலை செய்ய வேண்டும் அல்லது பிணை வழங்கி விடுதலை செய்ய வேண்டும் என்பதாக இருக்கிறது. ஆகவே தயவுசெய்து இவர்களை விடுதலை செய்வதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதிலே இந்த சட்ட திருத்தங்கள் என்று வருகின்ற பொழுது உண்மையிலே இந்த நாட்டில் நீங்கள் முக்கியம் என்று கருதுகின்ற திருத்தங்களை செய்திருக்கிறீர்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே நான் ஒரு இந்த தே இந்த நாட்டினுடைய ஒரு தேசத்து குடிமகனாக, தமிழ் தேசத்து குடிமகனாக நான் உங்களிடம் வினயமாக வேண்டிக் கொள்வது, எங்களுடைய அரசியல் இயக்கம் சார்பாக, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக, இந்த இனங்களுக்கிடையிலே ஒரு பாரிய விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. இன்று நீங்கள் உங்களுடைய உரையிலே நாற்பத்தோரு வருடங்களுக்கு முன்னர் நடைபெற்ற ஜூலை கலவரம், கருப்பு ஜூலைக்காக நீங்கள் மன்னிப்பு கோரியிருக்கின்றீர்கள். அதிலிருந்து நீங்கள் ஒரு விடயத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நாட்டிலே அது ஒரு பாரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லி, அவ்வகையில் பார்த்தால் உண்மையிலே இந்த தமிழிளைஞர்கள் ஆயுதம் ஏந்துவதற்கு ஆயுதமேந்த ஆயுத போராட்டத்திலே இணைந்து கொண்ட தொண்ணூறு வீதமான அல்லது தொண்ணூற்றி ஒன்பது வீதமான இளைஞர்கள் அந்த ஜூலை படுகொலை காரணமாக தான் ஆயுதம் ஏந்தினார்கள். அவர்கள் ஒரு பூனையை ஒரு அறைக்குள் விட்டு அடித்து கொள்ள முயன்றால் அந்த பூனை அந்த தாக்குபவரை எவ்வாறேனும் தாக்க வேண்டும் என்று முயற்சிப்பது போன்றுதான் எங்களுடைய நிலைமை இருந்தது. எங்களுடைய மூத்தவர்கள், எங்களுடைய அண்ணன்மார், எங்களுடைய அக்காமார் தான் அந்த போராட்டத்தில் இணைந்து கொண்டார்கள். வேறு வழி இல்லாமல் பெருமளவான தாய் தந்தையர்கள், எனக்கு தெரியும், நான் சிறுவனாக இருந்த காலத்திலே வந்து தாய் தந்தையர்களை நீங்கள் இயக்கத்துக்கு போங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார்கள். என்று சொன்னால் இந்த அகப்பட்டால் என்ன நடக்கும் என்பது தொடர்பான பயம் காரணமாக, குறிப்பாக ஜே ஆர் ஜெயவர்தனா ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியிலே திட்டமிட்ட ரீதியிலே ஆர்கனைஸ் பண்ணப்பட்டு பெரும்பான்மையின சமூகத்தைச் சேர்ந்த காடையர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் வாகனங்களில் ஏற்றுக்கொண்டு செல்லப்பட்டு இவ்வாறான படுகொலைகள் நடைபெற்றது. குறிப்பாக கொழும்பு போன்ற இடங்களிலே தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லீம்கள் மாறி மாறி வாழ்ந்து கொண்டிருந்த வீட்டு தொகுதிகளிலே தமிழர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவர்களுடைய வீடுகள் கொள்ளையடிக்கப்பட்டு பெண்கள் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டு சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டு படுகொலைகள் இடம்பெற்றது.
Honorable Member, uh, two minutes more.
ஆகவே இந்த அரசினுடைய திட்டமிட்ட செயல்பாடுகளால் தான் இந்த ஆயுத போராட்டத்தை நாங்கள் தொடங்க வேண்டி வந்திருந்தது. ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும். இதுவரை நடைபெற்ற தவறுகளுக்கு எங்களுக்கு பிராயச்சித்தம் வேண்டும். அந்த பிராயச்சித்தம் என்பது தவறிழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அதனை விட நாங்கள் இந்த தீவிலே வந்து ஒரு தேசத்திற்குரியவர்கள். இந்த நாங்கள் எங்களை ஆட்சி செய்திருக்கிறோம். எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட வேண்டும். எங்களுடைய சுயநிர்ணய உரிமை, எங்களுடைய மக்களின் சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வர வேண்டும். ஆகவே நீங்கள் இந்த அரசு செய்த தவறு காரணமாக நாங்கள் ஆயுதமேந்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தது. அதனால் நீங்கள் அதனை கட்டுப்படுத்துவதற்கு பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வந்தீர்கள். அந்த சட்டம் மிக கர்ண கொடூரமாக எங்களுடைய சமூகத்தை அளித்திருக்கிறது. ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை, இந்த தவறுகளை ஒப்புக்கொண்டு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி எங்களுடைய உரிமைகளை, அரசியல் உரிமைகளை அங்கீகரிக்கின்ற அதே நேரத்திலே தவறுகளுக்கு தண்டனை வழங்குவதற்கும் நீங்கள் முன்வர வேண்டும். நாங்கள் சிங்கள மக்களோடு, சிங்கள தேசத்தோடு சேர்ந்து வாழ நாங்கள் விரும்புகிறோம். ஐக்கியமாக இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு விரும்புகிறோம். ஆகவே நீங்கள் இந்த இந்த சந்தர்ப்பத்திலே நீங்கள் இந்த ஒரு அது இந்த தேசத்திற்காக, இந்த நாட்டிற்காக, ஐக்கிய நாட்டிற்காக நீங்கள் செய்கின்ற மிகப்பெரிய தியாகமாக இருக்கும் இந்த காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் மிகவும் வினயமாக நான் உங்களிடம் வேண்டிக் கொள்ள விரும்புகிறேன். மிக பொறுப்புணர்வோடு நாங்கள் இந்த கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். இந்த விடுதலை யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்திருக்கிறது. இந்த விடுதலை போராட்டத்திலே பல ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்கள், யுவதிகள் இணைந்து கொண்டவர்கள்.
Honorable Member, your time is over.
என்னை பொறுத்தவரையிலே வந்து இந்த சமூக எங்களுடைய தமிழ் சமூகத்திலே மிகவும் ஆற்றலும் ஆளுமையும் மிக்கவர்கள். அவர்கள் சாதாரண பாமரர்களாக இருக்கலாம் அல்லது படித்தவர்களாக இருக்கலாம். மிகுந்த ஆற்றல் ஆளுமை மிக்கவர்கள். அதை நீங்கள் வெளிப்படையாக ஒத்துக்கொள்ள முடியாவிட்டாலும் உங்களுடைய மனச்சாட்சி உங்களுக்கு அதனை ஒப்புக் கொடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். அவ்வாறான ஆற்றல் மிக்கவர்கள் பத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே போர் முடிந்த பிற்பாடு அரசியல் ரீதியாக எங்களுடைய சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு பங்கெடுக்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த கொடிய பயங்கரவாத தடை சட்ட நடைமுறையில் இருக்கின்ற காரணத்தினால் கிரீம் ஆஃப் the society என்று சொல்லக்கூடிய பெருமளவான இளைஞர்கள், யுவதிகள் இந்த போராட்டத்தில் இணைந்து கொண்டு தங்களை அர்ப்பணித்திருந்தார்கள். அவர்கள் இன்று அரசியல் ரீதியாக இந்த தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்காக பங்கெடுக்கக்கூடியவர்களாக இருக்கிற போதும் பயங்கரவாத தடை சட்டத்தின் காரணமாக அவர்கள் பங்கெடுக்க முடியாமல் இருக்கிறார்கள்.
Honorable Member, please wind up. Your time is over.
ஆகவே அவர்கள் இந்த அரசியலிலே பங்கெடுக்கக்கூடிய வகையிலே வந்து நீங்கள் அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்றும் இந்த இடத்திலே நான் உங்களிடம் வினயமாக ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றேன். அதே நேரத்தில் இந்த இடத்தில் இன்னொரு விடயத்தை நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். நேற்றைய தினம் பத்திரிகைகளிலே ஒரு பொய்ச் செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி என்னவென்று சொல்லி சொன்னால், எனக்கும் எங்களுடைய தலைவர் மதிப்புக்குரிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் ரணில் விக்ரமசிங்கவினுடைய விசேட நிதி ஒதுக்கீடு கிடைத்திருப்பதாக, ஆறு கோடி கிடைத்திருப்பதாக அப்பட்டமான பொய் சொல்லப்பட்டிருக்கிறது.
Please Up, please wind up.
நான் முடிக்கிறேன் முடிக்கிறேன் ஒரு ஒரு நிமிடம்.
Your time is over.
சொல்லப்பட்ட இது அப்பட்டமான பொய். எங்களுக்கு அவ்வாறான விசேட நிதி நிதி ஒதுக்கீடுகள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் பன்முகப்படுத்தப்பட்ட நிதிக்கான விண்ணப்பங்களை மாத்திரம்தான் செய்திருந்தோம். அது பங்குனி சித்திரை மாதங்களில் எங்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைத்திருக்க வேண்டும். காலம் இழுத்தடிக்கப்பட்டு இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. அரச புலனாய்வு பிரிவிடம் சம்பளம் பெறுகின்ற ஊடகவியலாளர்கள் என்ற போர்வையிலே செயல்படுகிற ஒரு சிலர் அவ்வாறான பொய்ச் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அதை நான் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன். இது ஒரு அரசியல் நேர்மையற்ற ஒரு செயல்பாடு என்பதையும் நான் இதிலே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி.